வணக்கம் நேயர்களே. காதலியை கத்தியால் குத்திய காதலன், என்ன நடந்தது பார்ப்போம் இந்த செய்தி வாயிலாக. காதலன் காதலியை கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது என்பதற்கு முன்பதாக இந்த சம்பவத்திற்குரிய காரணம் என்ன என்று பார்ப்போம். உடற்பயிற்சி கூடத்திற்கு இப்பொழுது நாங்கள் எல்லோரும் செல்வது வழமை. அந்த வகையில் உடற்பயிற்சி கூடத்தில் நட்பாகி பழக்கமாகி நட்பாகி காதலாக மாறிய இந்த இருவரும் திருமணம் முடிக்காமல் வாடகை வீடு ஒன்றில் உல்லாசமாக பல நாட்கள் இருந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த காதலி கேட்டாலாம், நாங்கள் இப்படியே வாடகை வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கணவன் மனைவியாக வாழ்வதில் என்ன பலன் இருக்கிறது, ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்களே எல்லோர் முன்னிலையிலும் உறவுகள் முன்னிலையில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அதற்காகத்தானே காதலிக்கிறோம், அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கேட்டிருக்கின்றாள் காதலி. அதற்கு காதலனும் அதற்கு என்ன இப்போ என்ன அவசரம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் என்று சொல்லி சொல்லி தனக்கு அந்த சாதகமான நேரங்களை பயன்படுத்தி வாடகை வீட்டில் தொடர்ந்து அந்த பெண்ணுடன் வாழ்ந்து வந்திருக்கின்றான். ஒரு கட்டத்திலே பொறுமை இழந்தவளாக, நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் நீங்கள் கேட்கிறீர்கள் இல்லை, உடனே எங்களுடைய காதலை உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், நானும் என்னுடைய வீட்டில் சொல்லுகிறேன், உறவினர்கள் பேசி திருமணத்தை முடித்தால் நாங்கள் சந்தோஷமாக வாழலாம் தானே, எவ்வளவு நாளைக்கு இப்படி ஒளித்து வாழ்வது என்ற கேள்விக்கணைகளை காதலனை கேட்டிருக்கின்றார். இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றி இருக்கிறது. வாக்குவாதம் முற்றி அது பெரிய சண்டையாக மாறி இருக்கிறது. ஒரு கட்டத்திலே காதலன் அந்த வாடகை வீட்டில் இருந்த இடத்தில் வைத்து காதலியை சரமாரியாக தாக்கி இருக்கின்றான். அங்கிருந்த கத்தியால் எடுத்து மல மலவண்டு காதலியை குத்திட்டு ஓடி தப்பிட்டார். இப்போ இந்த விஷயம் வந்து அக்கம் பக்கம் உள்ளவங்க வந்து அதை பார்த்து என்னடா சத்தம் கேட்குது வீட்டுக்குள்ளேன்னு பார்த்துட்டு அப்படி பெண் வந்து குத்து கத்தி குத்து கீழே காணதை கண்டு போலீஸுக்கு ஆரம்பித்து போலீஸ் அந்த ஸ்போட்டு உடனே ஸ்பீடாக வந்திருக்காங்க. வந்து பெண்ணை காப்பாற்றி வைத்தியசாலையில் கொண்டு சென்றிருக்காங்க தூக்கி கொண்டு. ஒரு மாதிரி அந்த பெண் இதுவரைக்கும் மரணிக்கவில்லை என்பதுதான் செய்தி. இப்பொழுது அந்த குத்திய காதலனை போலீசார் வலைவீசி தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த காதலனுடைய பேர் வந்து ராஜித்யா சிங் என்று சொல்லப்படுகின்றார். இந்த சம்பவம் இடம்பெற்றது வந்து இந்தியாவின் பெங்களூரில். இந்தியாவில் அடிக்கடி இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பெண் இறக்கும் வரைக்கும் பிரச்சனை இல்லை, பிறந்தா பெரிய கேஸ் வந்து அவருக்கு இருக்கு. இறக்காட்டி இப்போ வெற்ற சம்பவங்களை வந்து கேட்பாங்க, போலீஸ்காரங்க கேட்பாங்க, நீங்கள் காதலிச்சிங்களா, இப்படிலாம் இருந்தீங்களா, ரைட்டு உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் இருக்குது, கட்டாயம் இருக்குது, என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டால் இந்த ராஜ்நாத் சிங், இந்த சிங்குன்னு சொன்னாலே பல பிரச்சனைக்குரியும் இல்லையா, அந்த சிங் வந்து என்ன சொல்ல போறாருன்னு சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவர் அப்படி வந்து இந்த பெண்ணும் மரணிக்காமல் அவரும் அந்த போலீசாரால் பிடிபட்டு விசாரணைகள் நடந்தால் சிங் என்ன சொல்ல போகின்ற விடயத்தை பார்க்க இப்படி இந்திய ஆந்திர மாநிலத்தில் குறிப்பிட்ட பிரதேச மக்கள் ஆவலாக இருக்கின்றார்கள். அவர் சிங் பிடிபடுவாரா இல்லையா என்பது முதற்கட்ட பிரச்சனை. என்ன சொன்ன இவ்வாறு உல்லாசமாக பல நாட்கள் இருந்தவர் இன்னொரு செட்டப்பில் ஓடி ஒழிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி வச்சாரா தெரியல. போலீசார் வந்து விட மாட்டாங்க, அப்படி பிடிச்சிடுவாங்க. அதுக்கிடையில் வந்து என்ன மாதிரி முடிவுகள் வரப்போகிறது, பிடிபட்டா என்ன சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம் செய்திகளுடன். வணக்கம் நேயர்களே, தொடர்ந்தும் டியூப் தமிழோடு இணைந்திருங்கள்.